அப்ப தலித் மக்கள்கிட்ட திமுக எதிரான ஒரு மனநிலையை உருவாக்க பாக்குறீங்களா? அப்படி ஒரு கேள்வி எழும்பும்ல.
பாதிக்கப்பட்டவர் இல்லைங்க.
நான் தான் பாதிக்கப்படுறேன். ஆம்ஸ்ட்ராங் ஆம்ஸ்ட்ராங் இறந்தது எனக்கு பாதிப்பு இல்லையா? நானும் தாங்க ஆம்ஸ்ட்ராங் இறந்ததுல பாதிக்கப்பட்டிருக்கோங்க, நாங்களும் தாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம். ரஞ்சித்துக்கு என்ன வழி இருக்கோ அதே வழி எங்களுக்கு இருக்கு. அவர் ரஞ்சித் அவர்கள் சொல்றதை கவனிக்கணும். நீங்க செய்யறது மிகப்பெரிய வஞ்சக செயல். அவர் சொல்றாரு வார்த்தை, அவர் பதிவு பண்றாரு.
சரி.
அந்த அங்கேயே நீங்க அடக்கம் செய்யாம அனுமதி மறுத்தது மிகப்பெரிய வஞ்சக செயல்ன்றாரு.
ம்.
ஆனா வழக்கறிஞர் என்ன சொல்றாரு? ஆம்ஸ்ட்ராங் அவருடைய வழக்கறிஞர் என்ன சொல்றாரு?
ம்.
நீதிமன்றத்துல அரசு நல்ல ஒத்துழைப்பு வழங்குதுன்னு சொல்றாரு. அப்ப நீங்க பேசுறதுல முரண் இருக்கு. வாக்குரிமை தான், வாக்கு தான் இட சமூக நீதியா? திமுக அரசு இப்படிதான் செய்யலாமா? வஞ்சக செயல் செய்வதா? தலித்துகளுக்கு எதிராக செல்வதா? தலித் விரோத போக்கா செய்வதா? முதல்ல நீங்களாம் சந்துருடைய அறிக்கை படிங்க. உண்மையான Annamalai உண்மையான குற்றவாளியா இருந்தா, அமர் பிரசாத் ரெட்டி உண்மையான குற்றவாளியா இருந்தா, ஆர் கே சுரேஷ் உண்மையான குற்றவாளியா இருந்தா கைது செய்யட்டும்.
ஆர்கே சுரேஷ் உள்ள வந்தா இது ஒரு சாதி போட பிரச்சனையா கொண்டு வர மாதிரி இருக்குமே.
இல்ல நம்ம என்ன அது அது எதா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, அதான் சொல்றேன், இந்த கோழைகளுக்கு தூண்டி விட்டது யார்?
ம்.
அப்ப உடன் இருந்தவர்கள் சில தகவலை சொல்லியிருப்பாங்க, சரிங்களா?
ம்.
இது மட்டும் இல்லாம அவர் வந்து எதிரியே எதிரியே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கான். அவர் கராத்தே தெரிஞ்சவர், குத்துச்சண்டை பயிற்சியாளர், இதெல்லாம் தெரிஞ்சவர்.
ம். குற்றச்சண்டை பயிற்சியாளர்.
அதனால அவரை நெருங்கிறது ரொம்ப சிரமமா இருக்கும். எங்களுக்கு ஆட்டோ டிரைவர் தான் அங்கே உள்ள. ரஞ்சித் போன்ற அவசர கொடுக்கைகள் ஒன்று தெரிஞ்சுக்கணும். இப்போதான் கைது செஞ்சிருக்காங்க, சரியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
இல்ல, அந்த வார்த்தை சரியா நீ சொல்றது?
வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது முதல் அதான் ஏன் அவசர கொடுக்கை அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம்னா, ரஞ்சித் போன்றவர்கள் முதல்ல ஒன்று முதல்ல சட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். இப்போதான் கைது செஞ்சிருக்காங்க. முதல் கட்ட விசாரணையில இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆணையர் மாற்றப்பட்டிருக்காரு, சட்ட ஒழுங்கு கூடுதல் டிஜிபி மாற்றப்பட்டிருக்காரு, சரிங்களா?
ஆமா. ம்.
டேவிட் தேவதாஸ் போட்டிருக்காங்க. இன்னைக்கு முதல்வர் போய் நேரடியாக அந்த குடும்பத்தை சந்திச்சு ஆறுதல் சொல்லியிருக்காரு. ஆக அந்த குடும்பத்தை கைவிடல அவர். ஆர்எஸ்எஸ் தான் பின்னணியில் இருக்குன்னு சொல்லு, Annamalai தான் பின்னணியில் இருக்காருன்னு சொல்லு, அமர் பிரசாத் ரெட்டி தான் பின்னணியில் இருக்காருன்னு சொல்லு. இல்லை உனக்கு என்ன தெரியும், ரஞ்சித்துக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லட்டும், நம்ம வரவேற்கிறோம்.
ம். ம்.
திருமாவளவன் அவர்களாக இருந்தாலும் சரி, யாரை தெரியுமோ சொல்லுங்க.
ம். ம்.
நான் என்ன கேட்கிறேன்னா, ரஞ்சித் அவர்கள்னா இப்ப நான் சொல்றேன்ல, இதுக்கு பின்னாடி ஒரு கருத்தியல் இருக்குன்ற சித்தாந்தம் இருக்கும், பார்ப்பனி சித்தாந்தம் இருக்கும், இதுக்கு பின்னாடி ஆர்எஸ்எஸ் இருக்குன்னு சொல்றேன்ல, என்ன போல துணிச்சலா நீ சொல்லு, இவங்க உண்மையான குற்றவாளி இல்லைன்னு சொல்றல, அப்ப யார் உண்மையான குற்றவாளின்னு சொல்லு, என்ன காரணம்னு சொல்லு, ரஞ்சித் நீ பேசு.
ம். வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் திரு முத்துக்குமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் இறந்ததை இறந்ததுன்றதை விட அவர் படுகொலை செய்யப்பட்டதை யாரும் மறுக்க முடியாது.
அதை கடந்து போக முடியாது. அதற்குள்ள உள்ளும் புறமுமாக அரசியலும் இருக்கிறது, பழிதீர்த்தலும் இருக்கிறது. அப்படித்தான் பல்வேறு தகவல் வெளிவருகின்றன. அதிரடியாக பார்த்தீங்கன்னா கமிஷனரே மாற்றும் அளவிற்கு ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலை பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இன்று முதல்வரும் கூட போய் சென்று ஆலோசித்திருக்கிறார். முதல்ல சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு செயல்தான். இந்த படுகொலை ஏற்றுக்கொள்ள முடியாது. கடந்த காலங்களில் அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்தா இருந்ததாக சொல்லப்பட்டால் கூட ஆணையாளர் அவர்களே மறுத்தார், எல்லாமே வழக்கெல்லாம் முடிந்து விட்டதாக கூட அறிவிச்சிருக்காரு. இப்போ அவர் மேலே எந்த விதமான நிலுவையில் எந்த வழக்குகளும் கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இதை பார்க்குறோம்னா, பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா அது அவர் அண்ணன் பசுபதி பாண்டியனாக இருக்கட்டும், பழனி பாபாவாக இருக்கட்டும், ஒரு ஆம்ஸ்ட்ராங்காக இருக்கட்டும், இது போன்ற ஆளுமைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இவங்க வேறு வேறு விதமாக இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்ப்பனியத்துக்கு எதிரான, பார்ப்பனியத்துக்கு ஆதரவாக வராத காரணத்தினால பசுப பசுபன் பாண்டியனுக்கும் வெங்கடேஷ் பண்ணையாருக்கும் பல்வேறு முரண்கள் இருந்தால் கூட, ஆனால் அவர் படுகொலை செய்யப்படுவதற்கு பின்னணியில் என்ன இருக்குன்னு பார்க்கணும். யார் வெங்கடேச பண்ணையாரை தூண்டி விடுவது, யார் சுபேஷ் பண்ணையாரை தூண்டி விடுவது, பசுபதி பாண்டியன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற நிலையை உருவாக்குவது யார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பனர்களுடைய படுகொலைகள் வந்து பார்ப்பனியத்தினுடைய அந்த பார்ப்பனியத்தினுடைய கொடூர கொலைகள் வந்து எப்பயுமே கொஞ்சம் பெரிய ஒரு நீண்ட விசாரணைக்கு பின்னர் தான் தெரிய வரும்.
இல்ல, நீங்க சித்தாந்தவாதிங்கிறத மறுக்கல, ஒரு பெரியார் மறுக்கல, நீங்க உடனே பார்ப்பனியம் தான் பார்ப்பா அப்படின்னு சொல்றது எந்த வகையில் கேட்குறீங்க?
இல்லை அது இல்லை சொல்ல வரேன் சொல்ல வரேன் இல்லை இல்லை நான் அதை சொல்ல வரேன் சொல்ல வரேன் இப்போ பழனிபாபு அவருடைய படுகொலையும் பார்த்தீங்கன்னா சில நபர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டான்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கு பின்னணி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, அவர் என்ன பேசுனார், என்ன அரசியல் பேசுனார்ன்றதை கவனிக்கணும். அதே மாதிரி தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து புத்த விகார் திறந்திருக்கிறாரு. புத்த மதத்தை பற்றின பிரச்சாரங்களையும் பெரிய அளவில் கொண்டு போய் சேர்த்துருக்கிறாரு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களை வந்து புத்தர்கள் புத்த மதத்துக்கு மாற்றக்கூடிய ஒரு செயல்பாடெல்லாம் இப்போ இன்னைக்கு வந்து நிறைய நடந்துகிட்டு இருக்கு.
சரி,
இன்னைக்கு அது சம்மந்தமாக பட்டியல் தலைவர்கள் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் இவர் கொஞ்சம் கூடுதலாக புத்த விகாரெல்லாம் செஞ்சிருக்காரு. அப்போ இந்த நேரத்தில் ரவுடிகள் படுகொலை இவரை படுகொலை செய்கிறாங்கன்னா இதுக்கு பின்னணியில் யார் இருக்கிறா? ஏன்னா ஆருத்ரா அப்படிங்கிற ஒரு வழக்கு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இன்னும் சொல்ல போனால் பிஜேபியினுடைய முக்கிய புள்ளிகள் எல்லாம் அந்த வழக்கில் இருக்கிறதாகவும் பதிவு செய்யப்படுது.
ஆமா, இல்ல அது கைதே பண்ணிருக்காங்க, அது கன்ஃபார்ம், அதுல குழப்பம் கிடையாது.
ஆமாம் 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 பதிவு வழக்கில் அந்த குற்றவாளிகள் தான் இருக்காங்க. ஆக அந்த பாம் சுரேஷ், ஆற்காடு சுரேஷ், அப்புறம் அஞ்சலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று, அப்புறம் செல்வராஜ், திருன்ற ஒரு செல்வராஜ், இந்த மாதிரி நிறைய பாஜக தொடர்புள்ளவர்களாம் இருக்காங்க. சரிங்களா? ஆருத்ரா வழக்கில் அமர் பிரசாத் ரெட்டிக்கு என்ன தொடர்பு இருக்கு, Annamalai க்கு என்ன தொடர்பு இருக்கு,
Annamalai ட்ட அந்த கேள்வி ஏற்கனவே சொல்ற மறுக்கிறாரே, வேணா ஆக்ஷன் எடுங்கன்றாருல.
ஆர்கே ஆர்கே சுரேஷ்க்கு இல்லை ஆமாம் தொடர்பு இருக்கு.
ம்
இதையெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி முதல்வர்கள் விசாரிச்சாருன்னா பல உண்மைகள் வெளிவரும். இன்னும் சொல்ல போனால் என்னை கேட்டால் பழனிபாபா அவர்கள் படுகொலை, பசுமன் பசுபதி பாண்டியன் அவர்களுடைய படுகொலை, ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை எல்லாம் இந்த கோணத்துல பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ம் ம்
பின்னணியில ஆர்எஸ்எஸ் இருக்கா, பார்ப்பனியம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா தமிழ்நாட்டை சீர்குலைப்பதற்கு இன்னைக்கு பல்வேறு நபர்களை வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விடுறாங்க, நிறைய நபர்களை இறக்கி விடுறாங்க.
திரைத்துறை திரைத்துறையிலேருந்து இறக்கி விடுறாங்க, அரசியல் துறையிலேருந்து இறக்கி விடுறாங்க, தமிழ் தேசியன்ற பேரில் இறக்கி விடுறாங்க, தலித்துகள் அப்படின்ற போர்வையில் இறக்கி விடுறாங்க. ஒவ்வொரு சாதியும் தனித்தனியா பிரிப்பதற்கு தமிழ்நாட்டில் நீண்ட நெடுகாலமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆக இதற்கு பின்னணியில என்ன இருக்குன்றத ரொம்ப கூர்ந்து, இன்னும் சொல்லப்போனால் திராவிட மாடல் அரசு முதல்வர் அவர்களுக்கு இது ஒரு கோரிக்கையாகவே தமிழ் புள்ளிகள் வைக்கிறோம்.
ம்.
ஏன்னா பாஜகவை அம்பலப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை, ஆர்எஸ்எஸ்ஐ அம்பலப்படுத்த வேண்டியது நம்ம கடமை. ஆர்எஸ்எஸும் பாஜக ஆர்எஸ்எஸ் என்ன செய்யுதுன்னா இங்கே வீழ்த்த வேண்டியது திராவிட இயக்கத்தை வீழ்த்த நினைக்குது, திமுக வீழ்த்த நினைக்குது, திராவிட மாடலை வீழ்த்த நினைக்குது. அப்ப இந்த கொலைகளுக்கெல்லாம் பின்னாடி என்ன இருக்குன்றதை நம்ம கொஞ்சம் கூர்ந்து கவனித்தா நல்லதுன்றது நம்முடைய கருத்து.
ஓகே சொல்றீங்க. ஆனா வந்து உங்களுக்கு கிரவுண்ட் ரிப்போர்ட் என்னன்னு இருக்குல்ல, அதன்படி பார்த்தா ஆற்காடு சுரேஷுக்கும் இவருக்கும் பஞ்சாயத்து வகுப்பு தெரிகிறது. அதன் விளைவாக அந்த கொலை நடந்தது தெரிகிறது. இருவருக்குமே முன்பகை இருந்ததெல்லாம் உறுதியாகிறது. இதுல வந்து அரசியல் நிலைப்பாடுன்னு சொல்லி எங்க அறுதிட முடியுன்றேன்.
இல்லை, அது வந்து இன்னும் முழுமையடையலை, இன்னும் விசாரணை வந்து முழுமையடையலை.
ம்.
இப்போதான் கைது செஞ்சுருக்காங்க. கைது செஞ்சு நீதிமன்றத்தை ஒப்படைக்கணும். நீதிமன்ற காவலுக்கு பிறகுதான் இவங்க ஒரு நாலஞ்சு நாள் கஸ்டடி எடுத்து தான் அதில் உண்மை குற்றவாளி யாருன்றதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்க முடியும். நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இந்த கொலைகளுக்கெல்லாம் பின்னணியில் என்ன இருக்குன்னு பார்க்கணும். இப்போ ஆம்ஸ்ட்ராங்ன்றவர் ஒரு சாதாரண நபர் இல்லை, ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர்.
ஆமா.
அவரையெல்லாம் கொலை செய்வதற்கு இந்த ரவுடிகளுக்கு துணிச்சல் இருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. இந்த இந்த சாதாரண ரவுடிகளுக்கு, ரவுடிகள் தான், இந்த ரவுடிகளுக்கு துணிச்சல் இருக்குமா? அப்ப நீ செய், இதை செய், நீ செய்வதற்கு நான் உனக்கு பெரும்பலமா நான் இருக்கேன் அப்படின்னு சொல் ஒரு பெரிய அரசியல் கட்சிகள் சொல்லாம இதை செய்ய முடியுமா? ஒரு சித்தாந்தம் சொல்லாம இதை செய்ய முடியுமா அப்படின்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. நிச்சயமா இதுக்கு பின்னணியில ஒரு பெரிய இது இருக்குன்றதுல நமக்கு மாற்று இருக்கு.
இல்ல நீங்க நீங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் சொன்னா ரஞ்சித் போன்றவர்கள் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வைக்கிறாங்க.
இல்ல, ரஞ்சித் போன்றவர்கள் வந்து
இல்ல இல்ல அவங்க என்ன சொல்றாருன்னா, ஓட்டரசியல் தான் சமூக நீதியான்னு கொஸ்டின் பண்றாரு. இந்த கொலைக்கு பின்னாடி யாரு வந்து கொலையாளிகள் யாரும் இல்லைன்னு திரும்ப உட்பட சொல்றாங்க. பிடிபட்டவர்கள் யாரும் கொலையாளிகள் சொல்றாங்க. இப்ப ரஞ்சித் போன்றவர்களுடைய எந்த அப்ரோச், ஏன்னா அவர் நெருங்கிய நண்பர், இந்த அப்ரோச் எப்படி புரிஞ்சுக்கிறது? இன்னொரு விஷயம் ரொம்ப முக்கியமானது, தலித்துகள் முழுமையாக பழிவாங்கப்படுகிறார்களா?
இப்ப எனக்கு
தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? தலித்தியத்தை இந்த திராவிட மாடல் ஒவ்வாமைன்னு பார்க்கிறதா? இப்படிலாம் கேள்வி எழுது.
ரஞ்சித் போன்ற அவசர குடுக்கைகள் ஒன்று தெரிஞ்சுக்கணும். இப்பதான் கைது செஞ்சிருக்காங்க, சரியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
இல்லை அந்த வார்த்தை சரியா நீ சொல்றது?
வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது முதல் அதான் ஏன் அவசர குடுக்கை அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறோம்னா, ரஞ்சித் போன்றவர்கள் முதல்ல ஒன்று முதல்ல சட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். இப்போதான் கைது செஞ்சிருக்காங்க. முதல் கட்ட விசாரணையில அவர் ஓப்பன் ஸ்டேட், அவர் அவங்களுடைய கன்ஃபெக்ஷன் இருக்கு இல்லையா, இந்த குற்றவாளியுடைய கன்ஃபெக்ஷனை வந்து பப்ளிக்கு தெரியப்படுத்திருக்காங்க, காவல்துறை தெரியப்படுத்திருக்காங்க.
ம்.
அதை இனி மறுபடியும் நீதிமன்றத்துக்கு அனுப்பி நீதிமன்ற காவலுக்கு அனுப்புனது பிறகு கஸ்டடி எடுத்த பிறகுதான் அவர்கள் பின்னணியில் யார் இருக்கான்றது தெரிய வரும். இப்ப நான் சொல்றேன்ல, இதுக்கு பின்னாடி ஒரு கருத்தியல் இருக்குன்ற சித்தாந்தம் இருக்கும், பார்ப்பனி சித்தாந்தம் இருக்கும், இதுக்கு பின்னாடி ஆர்எஸ்எஸ் இருக்குன்னு சொல்றேன்ல, என்ன போல துணிச்சலா நீ சொல்லு, இவங்க உண்மையான குற்றவாளி இல்லைன்னு சொல்றல, அப்ப யார் உண்மையான குற்றவாளின்னு சொல்லு, என்ன காரணம்னு சொல்லு.
ம்.
ரஞ்சித் நீ பேசு, வாய் திறந்து பேசு, ஊடகத்துக்கு முன்னாடி பேசு.
இது அரசாங்கம் பண்ணணும்.
நானே கேட்கறேன், உனக்கு தெரிஞ்சதை சொல்லு. இப்போ ஏன் என் கருத்தை சொல்றேன் நான். எனக்கு சொல் நான் சொல்றேங்க, அவர் புத்த விகார் வச்சிருந்தாரு, புத்தர் விகார் ஓப்பன் பண்ணியிருக்காரு, திறந்திருக்காரு. புத்த மதத்துக்கு பட்டியல் சமூகத்தை மாத்துறதுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு, நடந்துகிட்டு இருக்கு. அதனால அவர் கூட கொல்லப்பட்டிருக்கலாம், ரவுடிகள் தூண்டப்பட்டு கொல்லப்பட்டிருக்கலாம், துணிச்சல் இல்லாம இருந்திருப்பாங்க, அவர் கொல்லணுன்ற முடிவுக்கு பயந்து இருந்திருக்கலாம், அவங்கள தூண்டி விட்டு கூட செய்ய சொல்லியிருக்கலாம். நான் சொல்றேன்ல, இந்த மாதிரி துணிச்சலா சொல்லு. ஆர்எஸ்எஸ் தான் பின்னணியில் இருக்குன்னு சொல்லு, Annamalai தான் பின்னணியில் இருக்காருன்னு சொல்லு, அமர் பிரசாத் ரெட்டி தான் பின்னணியில் இருக்காருன்னு சொல்லு. இல்ல உனக்கு என்ன தெரியும், ரஞ்சித்துக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லட்டும், நம்ம வரவேற்கிறோம்.
ம், ம்.
திருமாவளவன் அவர்களாக இருந்தாலும் சரி, யாரை தெரியுமோ சொல்லுங்க.
ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, ரஞ்சித் அவர்கள்லாம் நேரடியாகவே முதல்வரை சந்திக்கிற அளவுக்கு அவருக்கு ஒரு பலம் இருக்கு. அவருடைய ஒரு திரைத்துறையில ஒரு பலம் வாய்ந்த நபர் தான். நேரடியாக முதல்வரை சந்திச்சு ஒரு கோரிக்கை வைங்க, ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவியை கூட்டு போங்க, இப்படி ஒரு கோரிக்கை வைங்க.
சார், இன்னைக்கு வந்து நேரே பார்த்துருக்காருல்ல.
அதான் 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 அதை சொல்றேன், அவசரப்படக்கூடாது.
ம்.
இதுதான் உண்மை. இப்போ முதல்வர் என்ன செஞ்சிருக்காருன்னா, ஒரு உணர்ச்சிகரமான நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளிகளை விட திமுகவை திட்டுவதில் தான் ரொம்ப குறியா இருந்தாங்க.
ம்.
நீங்கள் ரொம்ப கவனிக்கணும். அன்னைக்கு ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, சமூக ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த ரஞ்சித் மாதிரி ஆட்கள், அவர் ஒரு பின்னணியில் இருக்கக்கூடிய நீளம் பதிப்பதற்குரிய சில நபர்கள், யாராவது ஒரு சில நபர்கள் இது இது உருவாக்கி விடுவது தான்.
ம்.
முழுக்க முழுக்க ஸ்டாலின் அப்படி இப்படின்னு திமுக ஆய் கவர்மெண்ட் என்ன சட்ட ஒழுங்கு போச்சு ஆய். முதல்ல என்ன நடந்துச்சு, என்ன என்ன நடந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்றதை நான் பார்க்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆணையர் மாற்றப்பட்டிருக்காரு, சட்ட ஒழுங்கு கூடுதல் டிஜிபி மாற்றப்பட்டிருக்காரு, சரிங்களா?
ஆமா. ம்.
டேவிட் தேவ ஆசீர்வாதம் போ போட்டிருக்காங்க. இன்னைக்கு முதல்வர் போய் நேரடியாக அந்த குடும்பத்தை சந்திச்சு ஆறுதல் சொல்லியிருக்காரு. ஆக அந்த குடும்பத்தை கைவிடல அவர். படுகொலை நடந்துருச்சு. அந்த படுகொலை நடந்ததோடு நிதானமாக அரசு செயல்படும், புரியுதுங்களா? அரசு நிதானமாக தான் செயல்படும். இவங்க எதிர்பார்த்த மாதிரி உணர்ச்சிப்பட்டு அரசு செயல்பட முடியாது. ஆஹ் இப்போ ஒரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலையான உடனே எல்லா நடவடிக்கையும் உடனே எடுக்கணும்னு இவங்க எதிர்பார்க்குறாங்க இல்லையா? அது அப்படி ஒன்றும் நடக்காது. இவங்க மக்கள் உணர்ச்சி வசப்படுறாங்கன்னா நீங்க தலைவர்கள், நீங்க ஒரு வழிகாட்டி இருக்கக்கூடிய நபர்கள், ரஞ்சித்தா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், அப்படி உணர்ச்சி வசப்படக்கூடாதுன்னு சொல்றோம். நிதானமாக கையாளணும். இப்போ முதல்வர் அவர்கள் ரெண்டு பேரும் ஆணையாளரை மாற்றிருக்காரு, கூடுதல் டிஜிபி போட்டிருக்காங்க, சட்ட ஒழுங்கு கூடுதல் டிஜிபி மாற்றிருக்காங்க, சரிங்களா?
இல்ல, இல்ல.
இன்றைக்கு மக்கள் அவர் குடும்பத்தையும் போய் சந்திச்சிருக்காரு, ஆறுதல் சொல்லியிருக்காரு, உண்மையான குற்றவாளிகள் தப்போட மாட்டேன்னு பதிவு பண்ணியிருக்காரு. உண்மையா இல்லையா? இதைத்தானே அவர் பேசியிருக்காரு, இதை செஞ்சுக்கிட்டு இருக்காருல்ல. உடனே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுனா அதுதான் அவசரம் கொடுக்கன்றோம்.
தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் சொல்லி சொல்லணும்னா, அவரே சமீப காலத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காருனாக்க, அண்ணன் திருமாவை பாதுகாக்க வேண்டும், அவருக்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி செய்தி ஓப்பன் மைக்ல ப்ரெஸ் முன்னாடி சொல்லியிருக்காரு. கடந்து போக முடியாது இல்லையா?
இல்லை உண்மைதான்.
ஆ.
அதாவது எல்லா தலைவர்களும் பாதுகாக்கப்படணுன்றது நமக்கு மாற்று கருத்து இல்லை. திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னைக்கு சனாதனத்துக்கு எதிராக, ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக கடுமையாக அகில இந்திய அளவில் பேசக்கூடிய ஒரு தலைவர், அதில் நமக்கு மாற்று கருத்து கிடையாது.
ம்.
எனவே அவர் வந்து ரொம்ப கவனமாக பாதுகாக்கணும். இந்த தமிழ்நாடு அரசு பாதுகாக்கின்ற கோரிக்கை நானும் இந்த இடத்துல வைக்கிறேன், சரிங்களா?
சரி.
அதில் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. அதே சமயத்தில்
ஏன்னா சொன்னவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
அதான் அதான் உண்மைதான், நம்ம அதை தான் சொல்ல வரோம். இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அந்த அவருடைய வீட்டுக்கு போகும்போதெல்லாம் துப்பாக்கி கையில் வச்சிருக்க மாட்டார்ன்ற செய்தி எப்படி எதிரிகளுக்கு தெரியும்?
சரி.
அப்போ உடன் இருந்தவர்கள் சில தகவலை சொல்லியிருப்பாங்க, சரிங்களா?
ம்.
இது மட்டும் இல்லாமல் அவர் வந்து எதிரியே எதிரியே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கான். அவர் கராத்தே தெரிஞ்சவர், குத்துச்சண்டை பயிற்சியாளர், இதெல்லாம் தெரிஞ்சவர்.
ம். ம். குத்துச்சண்டை பயிற்சியாளர்.
அதனால் அவரை நெருங்குறது ரொம்ப சிரமமாக இருக்கும். எங்களுக்கு ஆட்டோ டிரைவர் தான், அங்கே உள்ள அவருக்கு நெருங்கின ஆட்டோ டிரைவர் தான் உதவி பண்ணாங்க வச்சாங்கன்ற விஷயத்தெல்லாம் இங்கே நீங்கள் பதிவு செஞ்சுருக்காங்க.
ம்.
நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அதான் நம்ம நம்ம இப்பயும் அதை தான் சொல்ல வரோம்.
ம்.
இந்த ரவுடிகள் இதற்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் கட்சியுடைய பின்னணி இல்லாமல் செய்திருக்க முடியாது, பெரிய ஒரு சித்தாந்தம் இல்லாமல் செய்ய செய்திருக்க முடியாது அப்படிங்கிறத என்னுடைய கருத்து.
ம். திரும்ப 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 எங்க வரீங்க?
நான் தான் இப்ப சொல்றேன்ல அப்படிங்கிறது ஒரு பக்கம்.
ஓகே. ஏன்னா இன்னைக்கு Annamalai பதில் சொல்லியிருக்காரு.
Annamalai என்ன பதில் சொல்லியிருக்காரு? நழுவி தான் போயிருக்காரு. அவர் என்ன வெளிப்படையாக பதில் சொல்லல, என்ன ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்காரு?
வேணா ஆக்ஷன் எடுங்கன்றார்ல.
அவர் என்ன
உங்க கட்சி சார்ந்த ரெண்டு உள்ள இருக்காங்களே, உங்களுடைய பதில் என்னன்னு கேட்குறாங்க.
நடவடிக்கை?
அப்படிலாம் அப்படி கிரவுண்ட்ல அங்க யாரும் இல்லைங்கிறாரு. அப்படி இருந்தா நீங்க எடுத்து பாருங்கன்றார்ல.
நிறைய தகவல் வருது. ஆருத்ரா விஷயத்துல பணம் கை கைமாறப்பட்டது விஷயமா வந்து ஒரு ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கின்ற விஷயம்லாம் இன்னைக்கு நிறைய செய்தி வந்துகிட்டு இருக்கு, சரிங்களா?
ம். ம். ம்.
விசாரணை வரும், நம்மளும் அவசரப்பட வேண்டியதில்லை. இப்போ நம்ம இப்போ நம்மளே முடிவு சொல்ல வேண்டியதில்லை. இனிமேல் தான் காவல்துறையினர் வந்து கஸ்டடி எடுத்து நிறைய விசாரணை பண்ண வேண்டியது இருக்கு. உண்மையான Annamalai உண்மையான குற்றவாளியா இருந்தால், அமர் பிரசாத் ரெட்டி உண்மையான குற்றவாளியா இருந்தால், ஆர் கே சுரேஷ் உண்மையான குற்றவாளியா இருந்தால் கைது செய்யட்டும்.
ஆர்கே சுரேஷ் உள்ள வந்தா அது ஒரு சாதி பிரச்சனையா கொண்டு வர மாதிரி இருக்குமே.
இல்லை நம்ம என்ன, அது அது எதா இருந்தாலும் சரி எதா இருந்தாலும் சரி, அதான் சொல்றேன், இந்த கோழைகளுக்கு தூண்டி விட்டது யார்?
ம். ம்.
இந்த கோழைகளை இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சித்தாந்தம் என்னன்றது நமக்கு தெரியும். அரசு என்ன சொல்லுது, எதுக்காக சொல்லுது அப்படிங்கிறத நம்ம உள்வாங்கணும். இப்போ அந்த விஷயத்துல அவங்க பதிவு பண்ணிருக்காங்க. ஹத்ராஸ் படு படுகொலை நடந்திருக்குல்ல, நெரிசலான இடத்துல நடந்த படுகொலை எல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அது மாதிரி பின்னால் அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு இடத்த ஒதுக்கியிருக்காங்க, நினைவு மண்டபம் கட்டிக்கலான் இருக்காங்க. அதான் நம்ம என்ன சொல்றோம், ஆம்ஸ்ட்ராங்காக பேசிய வழக்கறிஞர் என்ன பேசியிருக்காருன்னு பாருங்க. நீங்க உடனே எடுத்த உடனே இப்ப சீமான் பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே திமுக குறை தான் சொல்லுவாரு, துப்பாக்கி திருப்ப கொடுக்கப்பட்டது.
ம்.
ஆனா என்ன சொல்றாரு சீமானு, துப்பாக்கி நீ துப்பாக்கி நீ கொடுக்கல அப்படின்றாரு.
ஆமா. ஆமா.
அப்ப இது மாதிரி இது மாதிரி இது மாதிரி தான் ரஞ்சித் அவர்கள் அவசரப்பட்டு அறிக்கை விடுறாரு.
அது உண்மையை சொல்லிட்டாரு. அதுக்காக சீமானையும் ரஞ்சித்தும் ஒண்ணா ஒப்பிட முடியுமா என்ன?
நம்ம சீமானு ரஞ்சித் ஒன்றும் அப்படி இல்லை, ஒப்பிடல. இது மாதிரி ரஞ்சித் அவர்களும் நிதானமாக செயல்படணும். நம்ம என்ன சொல்றோம், அரசுக்கு நீங்க கோரிக்கை வைக்கிற இடத்துல இருக்கீங்க, கோரிக்கை வைங்கன்றோம்.
இல்ல கோரிக்கை வைக்கிற இடத்துல மட்டுமா இருக்கா, இல்ல அரசு விமர்சிக்க கூடாதான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
நம்ம உணர்ச்சி இல்ல, விமர்சிப்பது எப்படி விமர்சிக்கணும், எப்படி விமர்சிக்கணும்? இன்னும் விசாரணையே முடியலையே.
ஏங்க அவங்க பாதிக்கப்பட்டவங்க ஒரு வீட்டுல இருந்து பத்து லட்சம் இலை விழுந்திருக்குது,
இல்ல இப்ப இப்ப சார்ஜ் போட்டாங்களா? இல்ல நான் என்ன கேட்கிறேன் உங்கள்கிட்ட, சார்ஜ் போட்டாங்களா? சார்ஜ் போட்டு இவங்க தான் குற்றவாளின்னு எல்லாரும் கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களா?
அது முடிவடையல.
பண்ணிட்டாங்களா?
ஆனா கூட்டணி வச்சுக்க திரும்ப கொண்டு உண்மையான குற்றவாளி இல்லைங்கிறாங்க. ரஞ்சித் அதே குரலா இருக்கு. அப்ப அந்த குரலை அட்ரஸ் பண்ண நீ போக முடியாதுல்ல.
நான் என்ன சொல்றேன், உண்மை சரி, உண்மையான குற்றவாளி யாருன்றது நம்ம வெளிப்படுத்த வேண்டியது நம்ம கடமை இருக்குல்ல. நம்மளுடைய நமக்கு தெரியும்னா தெரியும்ல,
அவங்க ஒரு விஷயம் மெசேஜ் தெரியும், அதாவது அங்க சரண்டர் யாருக்கு யாருன்றது கன்ஃபார்ம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
தெரியும் தெரியும்.
அப்ப உண்மையான குற்றவாளி இல்லைன்னு சொல்றது உறுதியா சொல்ல முடியும்.
இந்த உண்மையான குற்றவாளியை எப்ப கண்டுபிடிக்க முடியும்? முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. முதல்ல இதுதான் சொல்றோம்ல, சட்டம் இல்ல இல்ல ரஞ்சித் வந்து இல்ல ரஞ்சித் மட்டும் இல்ல, நீங்களுமே ஒரு நிமிஷம் இல்ல ஒரு நிமிஷம் ரஞ்சித் இல்ல ஒரு நிமிஷம் ரஞ்சித் மட்டும் இல்ல இல்ல ரஞ்சித் மட்டும் இல்ல, நீங்களுமே சட்டம் தெரிஞ்சுங்க.
இல்ல அது இது இப்ப உண்மையான அப்ப அங்க அங்க வந்து சரண்டரா சரண்டர் ஆயிருக்கிறது உண்மையான குற்றவாளி இல்லைன்னு சொன்னா அப்ப அதுல என்ன அர்த்தம்? ம்.
ஒரு குற்றவாளியை கைது செஞ்சா அவர் குறிப்பிட்ட டயத்துக்குள்ள வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தணும், புரியுதுங்களா?
ம்.
அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட விசாரணை பண்ணிட முடியாது. அவருடைய அவருக்கு சேர்த்த ஸ்டைல்லாம் விசாரணை பண்ணிட முடியாது. நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தணும். நீதிமன்ற காவலர் மூலம் அவர் நீ சிறைக்கு போவார். சிறைக்கு போன பிறகு காவல்துறை என்ன செய்வாங்கன்னா, அவரை அவர் வந்து இந்த விசாரணை இந்த இந்த கொலை வழக்கில் வந்து இவர் ஒரு தலைவர், கட்சி தலைவர், இதன் பின்னணியில் யார் இருக்கான்னு அவர்கிட்ட விசாரிக்க வேண்டியது இருக்கு, எனவே அஞ்சு நாள் கஸ்டடி கொடுங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு அந்த அக்யூஸ்டுடைய வழக்கறிஞர் எதிர்ப்பு தெரிவிப்பார். அஞ்சு நாள் கேட்கும்போது மூணு நாள் தான் கிடைக்கும், ரெண்டு நாள் தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் உண்மையான குற்றவாளி தெரிய வரும். அப்ப இதெல்லாம் இந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கு முன்னாடியே அரசு ச சமூக நீதியை வாக்குரிமை தான், வாக்கு தான் இட சமூக நீதியா? திமுக அரசு இப்படிதான் செய்யலாமா? வஞ்சக செயல் செய்வதா? தலித்துகளுக்கு எதிராக செல்வதா? தலித் விரோத போக்கா செய்வதா? முதல்ல நீங்களாம் சந்துருடைய அறிக்கை படிங்க. ஜாதிய மனப்பான்மை எங்க உருவாகுதுன்னு ஒரு நபர் கமிஷன் போட்டார், சந்துரு அவருடைய கமிஷன் போட்டார், சரிங்களா?
ஆமா, ஆமா, ஆமா.
அதெல்லாம் எவ்வளவு பெரிய வேலை. இது யாரை பாதுகாப்பதற்கு? இது தலித்துகளை பாதுகாப்பதற்கு தான், முழுக்க முழுக்க தலித் மக்களை பாதுகாப்பதற்கு தான்.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் போன்ற தலைவர்கள் படுகொலை செய்யப்படாமல் தடுப்பதற்கு தான் இந்த மாதிரியான வேலையெல்லாம் நம்முடைய முதல்வர் தான் செஞ்சிருக்காரு, சரிங்களா? அப்ப இந்த அறிக்கையை முதல் படிங்க. இந்த அறிக்கையை அமல்படுத்துவதற்காக திமுகவுக்கு கை கொடுங்க, அரசுக்கு நம்ம கை கொடுக்கணும். அதை விட்டுட்டு எதெடுத்தாலும் உடனே தலித் விரோத செயல், தலித் மக்களுக்கு திமுக எதிராக இருக்கு. யாரு உங்க பின்னணியில் யார் இருக்கா? உங்களுக்கு பின்னணியில் யார் இருக்கா? நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட, உங்கள்கிட்ட கேட்கிறேன், உங்க பின்னணியில் யார் இருக்கா?
அப்படி பேசணும், அப்படி சொல்ல முடியுமா என்ன?
ஆமா ஏங்க, இல்ல இல்ல அப்படி இல்லை.
கே அதாவது திமுக விமர்சிச்சாலே உங்க பிள்ளை யாருன்னு கேட்க சரியான்றேன்.
நான் என்ன கேட்கிறேன், நீங்க வந்து கோரிக்கை வைங்க. என்ன ப்ராசஸ் இருக்குல்ல, சட்டம்னா என்ன? சட்டப்படி தானே செயல்பட முடியும்.
இல்லை இல்லை, இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கொலைக்கு மூளையாக செயல்பட்டவர்கள் சரணடைந்திருக்காங்க, அது யாரும் மறுக்கலை.
ஆமா,
யாரு? ஆற்காடு சுரேஷ் தம்பி, சரிங்களா?
குடும்பம்
ஆனா நேரடியாக அந்த கொலையில சம்பவம் செய்திருக்காங்கல்ல, அவங்கள தான் கைது செய்கிறது கேள்வி.
நம்ம தானே சொல்றோம், நம்மளுமே சொல்றோம் நேரடியாக. அதுக்கு தான் சொல்றோம், குற்றவாளிகள் யாரா இருந்தாலும் அவரை கைது செய்யப்படணும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. எவன் அவரை வந்து வீழ்த்துறானோ அவரை வந்து கைது செய்யணும். தமிழ் புலியுடைய கோரிக்கை அதுதான். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தலித் மக்களுக்காக போராடியவர், சென்னையில மிகப்பெரிய பாதுகாப்பு அரணா இருந்தவர், அதுல எங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை. முதல்வருக்கு நாங்களுமே இந்த கோரிக்கை வைக்கிறோம், சரிங்களா? இந்த கோரிக்கை நாங்களுமே வைக்கிறோம்.
ஓகே,
உண்மையான குற்றவாளி தான் கைது செய்யப்படணும். அவரை வீழ்த்தியது யார், அவர் அந்த இடத்துல வந்தது வந்துட்டு போனது யார், வெட்டினது யாருன்றதை அவங்க தான் கைது செய்யப்படணும். தாராபுரத்துல ஒரு திருமண நிகழ்வுல நானும் தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் கலந்துக்கிட்டோம். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தமிழ் புலிகள் மீது ரொம்ப மதி மதி மதிப்பு வைத்தவர். நல்லா வளர்ச்சி அடையணும், தமிழ் புலிகள் நல்லா வ நல்லா வளர்ந்து வர்றீங்க, நாகேத்தூருடைய ஸ்பீச் ரொம்ப அருமையான ஸ்பீச்னு சொல்லி எங்கள் தலைவரை பற்றி எங்கள்கிட்ட நிறைய பேசினார், எங்கள் இயக்க வளர்ச்சியை பற்றி நிறைய பேசினார். இன்னும் ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாரும் மீதும் அக்கறையாக இருக்கக்கூடிய நபர். நான் இல்லை இல்லை ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அனைவரும் மீதும் அக்கறையாக உள்ள நபர்.
இது
இப்போ ரஞ்சித் அவர்கள் இப்போ அழகேந்திரன் படுகொலைக்கு ஏதாவது கண்டன அறிக்கை விட்டுருக்காரா?
ஆமா, ட்வீட் பண்ணிருக்காருல்ல.
நீலம் பண்பாட்டு மையம் போட்ட செய்தியை ரீட்வீட் பண்ணியிருக்காரு.
ஆ, ஆமா.
அவர் தனிப்பட்ட முறை ஏதோ அறிக்கை வெளியிட்டிருக்காரா?
இல்ல.
இது எவ்வளோ கொடூர கொலை, கண்டனம் தெரிவிச்சிருக்காரா? அப்ப இந்த ஸ்டாலின் மரியான்னு சொல்றீங்கல்ல, இந்த திமுக எதிராக பேசுற நபர்கள் எல்லாம் அந்த அழகேந்திரன் படுகொலைக்கு ஏதாவது பேசியிருக்காங்களா?
ம்.
கொடூர கொலைங்க.
ஆமா.
கோவிலாங்குளத்துல அழகேந்திரன் என்ற பையன் பட்டியல் சமூகத்தில் கூடிய பள்ளர் சாதியால் பள்ளர் பெண்ணை காதலித்த காரணத்திற்காக கொடூரமாக அழைத்து சென்று கொடூரமாக கழுத்தை துண்டை அறுத்து கொலை செஞ்சிட்டான். இது குறித்து சாரியா மலை சாலினி மரியா லாரன்ஸ் பேசியிருக்காங்களா?
இல்ல.
பேசியிருக்காங்களா? நான் ரஞ்சித்தே கேட்குறேன், நீங்கள் ஏன் குரல் கொடுக்கல? ஏன்னா ரஞ்சித் அவருடைய குரல் இந்திய அளவில் பேசப்படும், புரியுதுங்களா? இந்திய அளவில் பேசப்படும். ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அப்படி இல்லை. ஓ, பட்டியல் சாதியில கூட எந்த சமூகமாக இருந்தாலும் அவர் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நபர் தான். எங்களுக்கு தெரியும் அவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பற்றி, அவரோட நெருங்கி பழகினவர்கள் தான் நாங்கள்.
ஓகே.
பல இடங்களில் எங்களுடைய தலைவர் அவரும் சந்தித்து பேசும்போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் நடக்கக்கூடிய பாதிப்புகள் ஒவ்வொரு நிகழ்வுகளையுமே பற்றி பேசுவார். மனம் விட்டு பேசக்கூடிய நபர் தான்.
ஓகே.
சரிங்களா? நம்ம என்ன கேட்குறோம், ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை போல அழகேந்திரன் படுகொலையும் பாருங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்.
Okay, okay. நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க, அது ஓகே, அவங்க பார்வைக்கு கொடுக்குறேன். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ நம்ம அரசியலாகவே நிறைய பேசியிருக்கோம். ஆனால் சம்பவத்தின் பொருட்டு ஒன்று பேச வேண்டியிருக்கு, சம்பவத்தில் உள்ள பின்னணின்னு ஒன்று பேச வேண்டியிருக்கு. அதில் மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷ் போன்றவர் என்ன சொன்னாக்கா, இது வந்து ஆருத்ரா பணத்தை பங்கீட்டில் வந்த பஞ்சாயத்து, இதில் வந்து தலித் அரசியல் பேசுவதோ அல்லது திமுகவுக்கு எதிராக பேசுவதோ கூடாதுங்கிறாரு. அது சரியா?
இல்லை, அதாவது ஆருத்ரான்ற விஷயம் வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு தான் இருக்கு. இந்த செய்தி எல்லாருமே பேசிட்டு தான் இருக்காங்க. நம்ம என்ன கேட்குறோம்னா, காவல்துறை நேர்மையாக விசாரிக்கணும். முதல்வர்கிட்டையும் நம்ம அந்த கோரிக்கை வைக்கிறோம், நேர்மையாக விசாரிக்கணும். விசாரித்து இந்த இதில் இதில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் கட் கைது செய்யப்படணும், அவங்க சிறைப்படுத்தப்படணும், மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தப்படணும். அது நமக்கு மாற்று கருத்து கிடையாது. அதனால தான் சொல்கிறோம், திமுக மீது எடுத்தோடனே குறை சொல்லாதீங்க அப்படின்னு நம்மளுமே சொல்கிறோம். திமுக மீது குறை சொல்ல வேண்டிய அங்கே அவசியம் இல்லை. தலித் விரோத செயல்ல செஞ்சவனு தலித்தா தான், அந்த ஆஜரானவங்கள ஆற்காடு சுரேஷ் அவங்களாம் தலித் தான் சொல்லப்படுது.
ஆமாம், ஆமாம்.
சரிங்களா?
பாம் சரவணன் எல்லாமே.
எல்லாருமே தலித் தான் சொல்லப்படுது. அதான் நம்ம என்ன கேட்குறோம், தலித்துகளை தலித்துகளை விட்டே தூண்டி விட்டு செயலை செய்ய செய்ய வைக்கலாம். இதெல்லாம் கடந்த காலம் நடந்திருக்கு. அதனால நம்ம என்ன கேட்குறோம்னா, நியாயமான முறையில் இந்த விசாரணை இருக்கணும்.
ஓகே.
எடுத்தோடனே அரசை குறை சொல்லாதீங்க. அரசுக்கு இதுல பொறுப்பு இருக்கு, அரசை வலியுறுத்துங்க. நான் தான் சொல்றேன்ல, முதல்வர் அவர்களையும் உதயநிதி அவர்களையும் நேரடியாக சந்திக்கிற அளவுக்கு திறன் வாய்ந்த நபர் தான் ரஞ்சித்.
ம், ம்.
நேரடியாக அவரை சந்திச்சிடலாம். இன்னைக்கு முதல்வர் அவர் வீட்டுக்கு வந்திருக்காரு. நீங்க முதல்வர் ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய வீட்டுக்கே போய் முதல்வர்கிட்ட ஒரு கோரிக்கை கொடுக்கலாம். அல்லது முதல்வர்கிட்ட தனியாக ஒரு டேட்டு கேட்டு எங்களுக்கு காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை, சிபிசிஐடி விசாரணை கொண்டு வாங்க, அப்படி இல்லைன்னா நீங்க நேரடியாக அதில் தலையிடுங்கன்னு கூட ஒரு கோரிக்கை வைங்க. கோரிக்கை வைக்கிற இடத்துல நம்ம இருக்கோம்.
ம், ம்.
எடுத்தோடனே நீங்க அரசை விமர்சிக்கிறீங்கன்னா அதனால தான் கேட்குறேன், உங்க பின்னணியில் யார் இருக்கா, உங்களுக்கு பின்னணி என்ன சித்தாந்தம் இருக்கு?
இல்லை, அப்படி நீங்க ஒரு
இல்லை, நான் திமுக அரசு வந்து நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும்.
திமுக அரசை விமர்சிப்பதாலேயே உங்க பின்னணியில் யார் இருக்கான்ற கேள்வி கடுமையானதாக இருக்கு.
இன்னைக்கு வந்து இல்லை இல்லை என்ன அதாவது என்ன ப்ராசஸ் இருக்குல்லங்க, சட்டப்படி தான் நடக்க முடியும்.
ம்.
உங்க உணர்ச்சிக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சிட முடியும், உடனே செஞ்சிட முடியுமா?
அப்படி கிடையாது. உங்க பின்னணியில் யார் இருக்கான்ற கேள்வி என்ன அதுன்னா, அவர் ஆர்வத்துல இருந்தே கொஸ்டின் பண்ணிட்டு
எடுத்தோ எடுத்த உடனே நானும் உங்களுக்கு வாக்கு செலுத்தினேன், அப்ப வாக்குதான் சமூக நீதியா? இது என்ன கேள்வி? இது என்ன கேள்வி? இது என்னங்க கேள்வி? உடனே எல்லாம்
ஆமா, வாக்கு செலுத்துக்கான கேள்வி கேட்பாங்களே, என்ன இருக்கு?
நானே கோரிக்கை வைங்கன்றேன், கேள்வி விமர்சனம் பண்ண விமர்சனமும் நியாயமான விமர்சனம் இல்ல இல்ல நானே கேட்கிறேன், விமர்ச விமர்சனம் நியாயமான விமர்சனமா இருக்கணும், நியாயமான விமர்சனமா இருக்கணும்.
கோரிக்கை வைப்பது மட்டுமல்ல, கேள்வி கேட்பதும் தான் அரசியல்.
அசிங்கப்படுத்துற மாதிரியும் ஏதோ திமுக அதை கொலைக்காரனை கொலை செஞ்சவனை விட விட்டுட்டு திமுக மட்டும் எதிர்க்கிறது எப்படி சரியா இருக்கும்?
இல்ல, அப்படி சொல்ல முடியாதுங்க.
இல்ல அப்படித்தான் இங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
எதாக இருந்தாலும் ஆ ஒரு ஆளும் அரசின் ஆளும் அரசின் மத்தியில ஒரு கொலைச்சம்பவம் நடக்கும்போது, உங்க மாநில தலைவரே கொல்லப்படும் போது அரசு மீது விமர்சனம் இருப்பது எளிதுதான்.
நீங்க ஒண்ணும் இல்ல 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 நீங்க ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே ஒரே நிமிஷம். அவர் ரஞ்சித் அவர்கள் சொல்றதை கவனிக்கணும். நீங்க செய்யறது மிகப்பெரிய வஞ்சக செயல். அவர் சொல்றாரு வார்த்தை, அவர் பதிவு பண்றாரு.
சரி.
அந்த அங்கேயே நீங்க அடக்கம் செய்யாம அனுமதி மறுத்தது மிகப்பெரிய வஞ்சக செயல்ன்றாரு.
ம்.
ஆனா வழக்கறிஞர் என்ன சொல்றாரு, ஆம்ஸ்ட்ராங் அவருடைய வழக்கறிஞர் என்ன சொல்றாரு, நீதிமன்றத்துல அரசு நல்ல ஒத்துழைப்பு வழங்கியதுன்னு சொல்றாரு.
ம்.
அப்ப நீங்க பேசுறதுல முரண் இருக்கு.
ம். ம்.
குறைந்தபட்சம் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய வழக்கறிஞர்கிட்டயாவது கேட்டு பேசணும். ஆம்ஸ்ட்ராங் நீதிமன்றத்துல என்ன நடந்துச்சுன்னு கேட்டு பேசணும், சரிங்களா? அதையும் கேட்காம நீங்க வந்து வெறுமனே அரசை குறை சொல்வது, அரசை பார்த்து கேட்கிறாரு, உங்க பின்னணியில் யாரு இருக்கான்னு இவர் கேட்கிறாரு.
என்ன சொல்றீங்க?
அப்படிதான் அப்படிதான் ட்வீட் பண்ணிருக்காரு.
ம்.
இப்போ வேற ஒரு கருத்து உருவாக்கல உருவாக்குற சில பேர் ஊடகங்களை, சமூக ஊடகங்கள்ல எவனா ஒருத்தர் உருவாக்குவான், ஒரு சில கருத்தை உருவாக்குவான், திமுக காரனே கூட உருவாக்குவான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு எப்படி முதல்வர் பொறுப்பாவாரு? அதற்கு எப்படி கட்சி ஒரு தலைமை பொறுப்பாகும்?
ம். இப்ப அதான் நீங்களும் செய்றீங்க. அவங்க பின்னணியில யார் இருக்கான்னு கேக்குறீங்களே, இது சரியா இருக்குமா?
அதான் நான் கேட்கிறேன். இல்ல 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 அப்ப தலித் மக்கள்கிட்ட திமுக எதிரான ஒரு மனநிலையை உருவாக்க பாக்குறீங்களா? அப்படி ஒரு கேள்வி எழும்பும்ல.
பாதிக்கப்பட்டவர் இல்லைங்க.
நானும் தான் பாதிக்கப்படுறேன். ஆம்ஸ்ட்ராங் ஆம்ஸ்ட்ராங் இறந்தது எனக்கு பாதிப்பு இல்லையா? நானும் தாங்க ஆம்ஸ்ட்ராங் இறந்ததுல பாதிக்கப்பட்டிருக்கோங்க, நாங்களும் தாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம். ரஞ்சித்துக்கு என்ன வழி இருக்கோ அதே வழி எங்களுக்கு இருக்கு, சரிங்களா? நாங்க எப்படி கையாளுறோம் அந்த பிரச்சனையை? கோரிக்கை வைக்கிறோம். நேற்றைய தினம் கூட ஆர்ப்பாட்டம் நடத்தோம், அந்த அழகேந்திர படுகொலைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தணும். முதல்வருக்கு இந்த கோரிக்கை வச்சிருக்கோம், உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்படணும்னு எங்க தலைவர் அங்கே பதிவு பண்ணியிருக்காரு, சரிங்களா? எங்களுக்கும் அந்த வழி இருக்கு, நாங்களும் பாதிக்கப்பட்டவர்கள் தான்.
Okay okay.
நாங்கள் அதை எப்படி கையாளுறோன்றது தான் இருக்கு. சட்டப்படி நடந்துகிட்டு இருக்கு, புரியுங்களா? இன்னும் கஸ்டடி எடுத்த பிறகு அரசு என்ன சொல்லுது, காவல்துறை என்ன சொல்லுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்த்துட்டு அடுத்த கட்ட போராட்டத்துக்கு போவோம்.
ம். Okay okay okay. இது வந்து என்ன சொல்லணும்னா, ஒரு அரசியலும் இருக்குது, சம்பவங்களும் மட்டும் பேச வேண்டியிருக்கிறது, அதில் ரவுடிசமும் ஆக்சுவலாக இருக்கிறத புரிஞ்சுக்க முடியுது. பத்திரிகையாளர் அதான் சொல்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி இது ஒரு மாநில தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து அதை நம்ம தவிர்க்க முடியாது, கடந்து போக முடியாது. சில விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் பின்னணியில் யார் இருக்கிறார் ரஞ்சித் சொல்வதும், ரஞ்சித் பின்னணியில் யார் இருக்கிறார் நீங்கள் சொல்வதையும் கூட அப்படியே மக்கள் பார்வைக்கு சொல்கிறேன். இந்த விவாதம் சொல்ல நேரம் உயர்கிறது.
நன்றி.